பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் மத்திய அரசை கண்டித்து நாகையில் வயலில் டிராக்டரை கயிறு கட்டி இழுத்து விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை வெகுவாக உயர்த்தும் மத்திய அரசை கண்டித்து பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகின்றது. அதன்படி இன்று நாகையில் எரிபொருள் விலையேற்றத்தை கண்டித்து விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை செல்லூர் கிராமத்தில் பாசன வயலில் டிராக்டருக்கு டீசல் வாங்கி உழவுப் பணியை துவங்க முடியாததை உணர்த்தும் வகையில் டிராக்டரை கயிறு கட்டி இழுத்து நூதன போராட்டத்தில் காவிரி விவசாயிகள் ஈடுபட்டனர். அப்போது பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்த தவறிய மத்திய அரசை கண்டித்தும் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கோஷங்களை எழுப்பினர்.
கொரோனாவினுடைய தாக்கத்தால ஒட்டுமொத்த பொருளாதாரமும் முடங்கி கிடக்கும் போது இந்திய நாட்டையும் இந்திய நாட்டில் இருக்க மக்களையும் காப்பாற்றினது வேளாண்மையும் விவசாயமும். ஆனா இன்னைக்கு ஒரு ஏக்கர்ல விவசாயம் நடத்தணும்னா நாற்பது லிட்டர் டீசல் தேவைப்படுது. சென்ற ஆண்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின டீசலை ஒரு ஏக்கருக்கு இந்த ஆண்டு நாங்கள் அதை நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மத்திய அரசு அண்மையில் ஒரு சொற்ப விலை உயர்வு எழுபத்தி ரெண்டு காசு கொடுத்தாங்க. அது ஒரு ஏக்கர்ல ரெண்டு டன் விளைச்சல்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் விவசாயிகளுக்கு கிடைக்கும். ஆனா அதையும் தாண்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விவசாயிகள் வந்து கூடுதலா டீசல் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இலங்கையில விற்கிற மாதிரி ஒரு லிட்டர் டீசலை வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும். அதுக்கு உடனடியாக மத்திய மாநில அரசுகள் விலை குறைப்பு விலை குறைப்பு செய்யணும். மத்திய அரசு அண்மையில வந்து டீசலுடைய விலையை குறைக்காம இது மாதிரி உயர்த்திக்கிட்டு இருக்கிறதும், மாநில அரசு தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மாதிரி டீசலுடைய விலையை குறைச்சி இந்த விவசாயிகளுக்கு கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை செய்யணும். அப்படி செய்ய தவறுனா இந்த விவசாயம் என்பது கேள்விக்குறியாகும். அதை வலியுறுத்தும் விதமாக இன்றைக்கு ஏ மாடு பூட்டி ஏறு உழுத உழவு பின்பு டிராக்டராக மாறிச்சு. இன்னைக்கு டிராக்டரை மனுஷனே இழுத்து உழவ வேண்டிய நிலை வரும் என்பதை உணர்த்தி இன்னைக்கு இந்த டிராக்டரை இழுத்து போராட்டம் நடத்தியிருக்கிறோம். உடனடியாக மத்திய அரசு விவசாயிகளுக்கு விலையை குறைக்கணும், இல்லைன்னா டீசல் மானியம் கொடுக்கணும்.